Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடலில் உள்ள கொழுப்பு கட்டிகளுக்கு என்ன சிகிச்சை எடுக்கலாம், வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உடம்பில் ஆங்காங்கே சிறு சிறு கட்டிகளாக வரும் கொழுப்பு கட்டிகளை நியூரல் பைப்ரோலைப்போமா என மருத்துவ உலகில் சொல்லுவார்கள். கொழுப்பும் நார்த்தன்மையும் சேர்ந்த திசுக்களின் அதிகப்படியான வளர்ச்சியே இந்த கட்டியாகும். உடம்பில் நரம்புகளின் ஓடுபாதையில் நரம்பை ஒட்டியே இந்த கட்டி பெரும்பாலும் உண்டாகும். இந்த கட்டிகள் உடலில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வரும். இந்த கட்டி ஏன் வருகிறது, எதனால் வருகிறது என்ற ஆய்வுகள் இன்றைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. கொழுப்பை அதிகமாக சாப்பிட்டால்தான் அது மொத்தமாக உடலின் பல இடங்களில் திரண்டு கொழுப்பு கட்டிகளாக உருவாகிறது என்று சொல்வதுண்டு. உடலில் காயங்கள் ஏற்பட்ட பிறகுதான் இந்த கட்டி உருவாகிறது என்ற பேச்சும் உண்டு. தோலுக்கு அடியில் இருக்கும் இந்த கொழுப்பு கட்டியை அப்படியே விட்டுவிட்டால் புற்றுநோய் கட்டியாக மாறிவிடு என்றும் சொல்வதுண்டு. இவையெல்லாம் உண்மையில்லை. பெரும்பாலும் 30 வயதுக்குட்பட்டவர்களுக்கு வரும் இந்த கட்டி சில நேரங்களில் சில பேருக்கு கட்டியை சுற்றி வலியும் மறுத்து போவதும் உண்டு. உடலுக்கு எதுவுமே தொந்தரவு கொடுக்காமல் அமைதியாக இருக்கும் வரை அப்படியே விட்டுவிடுவது நல்லது. கட்டி பெரிதானாலோ வலி உண்டானாலோ அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுவதுதான் இதற்கு இறுதி தீர்வு. 1 2 என்று இருந்தால் அகற்றிவிடலாம். உடல் முழுக்க இருந்தால் எப்படி அறுவை சிகிச்சை செய்து கொள்வது என்று நீங்கள் யோசிக்கலாம். தொந்தரவு பண்ணுவதை மட்டும் அகற்றுங்கள், மீதியை அப்படியே விட்டுவிடுங்கள். மாற்று மருத்துவத்தில் சில நேரங்களில் சில பேருக்கு பலன்கள் கிடைப்பதுண்டு. ஆனால் அதை உறுதியாக கூற முடியாது. கட்டியை சுற்றி மறுத்து போனாலோ வலி எடுத்தாலோ உடனே உங்கள் குடும்ப டாக்டரை சந்தித்து ஆலோசனை பெறுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.